இது தமிழ்நாடு ஆவண காப்பகம் மற்றும் ஆராய்ச்சி மையத்தால் ஒரு வெப்சைட் லான்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊரோட பழைய டேட்டா நூற்றம்பது வருடங்களுக்கு முன்னாடி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொன்னில் நம்ம ஊர் எப்படி இருந்துச்சு, நம்ம ஊரோட எல்லை என்ன, நம்ம ஊரில் என்னென்ன விளைவிச்சா என்னென்ன நம்ம ஊரில் என்னென்ன விளைவிக்க முடியும், என்னென்ன விளைவிச்சாங்க, எப்படி வந்து பட்டா சிட்டா எல்லாம் கொண்டாந்தாங்க, எவ்வளோ ஜாயிண்ட் பட்டா இருந்தது, எவ்வளோ செப்பரேட் பட்டா இருந்தது, யாரார்கிட்ட இருந்தது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸே வந்து நம்ம அந்த டாக்குமெண்ட்ஸில் பார்த்தோம். அதில் பார்க்க பார்க்க பார்த்து பார்த்திங்கன்னா ரொம்ப உன்னிப்பாக நிறையா இதை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கிராமத்தை பற்றி நிறையா தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ இந்த வெப்சைட்டில் எப்படி லாகின் பண்ணணும், எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே போன காணொலியில் பார்த்தோம். இந்த காணொலியில் வந்து நம்மளுடைய கிராமத்தோட டீட்டெயில்ஸை எப்படி ஸ்டடி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ ஒரு வெப்சைட்டில் நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா இந்த ஓஎஸ்ஆர் டேட்டா இருக்குது பாருங்கள், இந்த ஓஎஸ்ஆர் ரெக்கார்ட்ஸ் இருக்குது பாருங்கள், ஓல்டு செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர் அப்படிங்கிறதுல இந்த ஓல்டு செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டரை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது மாதிரி வரும். டிஸ்ட்ரிக்கு, தாலுக்கு, வில்லேஜை வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி வரும். நிறைய பேர் போன வீடியோவில் கேட்டிங்க என்ன அப்படின்னா எங்களுடைய டிஸ்ட்ரிக்கே இல்லை சார் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. உங்களுடைய டிஸ்ட்ரிக் இருக்காது. ஏன்னா முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூறு வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இவ்வளோ டிஸ்ட்ரிக்ஸ் தான் இருந்திருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா குறிப்பிடும்படி எங்கள் டிஸ்ட்ரிக்ஸே பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு, ஈரோடு மாவட்டத்துக்கு முன்னாடி பெரியார் மாவட்டம் இருந்துச்சு. அந்த அதுக்கு முன்னாடி இது கோயம்புத்தூர் ஜோனில், கோயம்புத்தூர் ரீஜனில் கலெக்ட் ஆயிருந்துச்சு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா பெரியார் மாவட்டமும் இருக்காது, ஈரோடு மாவட்டமும் இருக்காது. இங்கே வந்து கோயம்புத்தூர்னு மட்டும்தான் இருக்குது. கோயம்புத்தூரை செலக்ட் பண்ணிவிட்டு அங்கே போய் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே தாலுக்காவில் வந்து உங்களுக்கு வந்து ஈரோடுன்னு வந்திருக்கு. இப்போ கரூர்னு ஒரு மாவட்டம் வந்துருச்சு, ஈரோடுன்னு ஒரு மாவட்டம் வந்துருச்சு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதை சுற்றி இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்டிவிஷனாக இருந்திருக்கு. இப்போ பெருந்துறைங்கிற ஒரு இதே இருக்காது. அப்போ பார்த்தீங்கன்னா ஈரோடு கீழே தான் பெருந்துறையே வந்திருக்கு. அப்போ ஈரோடுங்கிற தாலுக்காவை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இருக்கிற வில்லேஜஸ் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வில்லேஜ் கண்டிப்பாக இருக்கும். இங்கே ஏகப்பட்ட வில்லேஜ் இருக்குது. எங்கள் ஊர் வந்து பொன்முடி அப்படிங்கிறதுனால பொன்முடியை செலக்ட் பண்ணுறேன். இப்போ பொன்முடியை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் சர்ச்சுங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்திருக்கு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீரியல் நம்பர் கொடுத்துருப்பாங்க, டாக்குமெண்ட் டைப் வந்து சர்வே டேட்டான்னு கொடுத்துருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் கோயம்புத்தூர், தாலுகா ஈரோடு, வில்லேஜ் வந்து பொன்முடி, என்க்ளோசர் வந்து வியூ என்க்ளோசர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த என்க்ளோசர் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். ஸோ டவுன்லோட் ஆன டாக்குமெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி டிஸ்பிளே ஆகுது. இந்த டாக்குமெண்ட் எப்போ பண்ணியிருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொன்னில் இந்த டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட்டில் நிறைய நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பேஜ்லேருந்து போகலாம். இதில் ஒரு பதினாறு பேஜஸ் இருக்குது. பதினாறு பேஜஸ்னாவே வந்து டியூவலாக ஸ்கேன் பண்ணதுனால மொத்தம் முப்பத்தி ரெண்டு பேஜஸ் இதில் இருக்குது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, இந்த village is situated fifteen miles south east of Erode அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க.
இங்கே எல்லாமே மைல்ஸ் தான் சொல்லியிருக்காங்க, கிலோமீட்டரில் இல்லை. இந்த பவுண்ட்ரி வந்து சொல்லியிருப்பாங்க. பவுண்ட்ரி சொன்னதுக்கப்புறம் இந்த வில்லேஜில் எவ்வளோ இடங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதில் எத்தனை ஹவுஸ் இருக்குது, முதல்ல வந்து தொண்ணூத்தஞ்சு ஹவுஸ் இருக்குது. பாப்புலேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி ரெண்டு நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொன்னுலேயே நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. அதில் பட்டா ஹோல்டர்ஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் பட்டா, அதாவது தனி பட்டான்னு சொல்லப்படுற சிங்கிள் பட்டா வந்து முப்பத்தொரு பேர் வச்சிருக்காங்க. ஜாயின் பட்டான்னு சொல்லப்படுற கூட்டு பட்டா வந்து எண்பத்தி ஏழு பேர் வச்சிருக்காங்க. அதே மாதிரி வெல்ஸ் கிணறு பார்த்தீங்க அப்படின்னா பழைய கிணறுகள் இருபத்தொன்று இருந்திருக்கு, புதிய கிணறுகள் ஒம்பது இருந்திருக்கு. கேட்டில் ஆடுகள் மாடுகள் ஆடுகள் வெள்ளாடுகள்னு சொல்லப்படுற கேட்டில் சீப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதையும் கணக்கெடுத்திருக்காங்க. முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ஐநூற்றி அறுபத்தொம்போது. இது எல்லாமே எங்கே எந்த டேட்டாவில் எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா the statistics of the village as ascertained by the census of eighteen seventy one are as under அப்படின்னு மாதிரி கொடுத்துருக்காங்க. எட் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்றில் அளவீட்டுப்படி இந்த கிராமத்தில் குறிப்பிடும்படி எங்கள் ஊர் கிராமத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூத்தஞ்சு வீடு இருந்திருக்கு. பாப்புலேஷன் வந்து நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு இருந்திருக்கு. பட்டா ஹோல்டர் சிங்கிள் பட்டா தனி பட்டா வந்து முப்பத்தொரு பேர் வச்சிருக்காங்க. ஜாயின் பட்டா வந்து எண்பத்தி ஏழு பேர் இருந்திருக்காங்க. கிணறுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தொரு புது பழைய கிணறுகள், ஒம்பது புதிய கிணறுகள் வச்சிருக்காங்க. ஆடு வெள்ளாடுகள் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ஐநூற்றி அறுபத்தொம்போது. ஏன் மாடு எருமையெல்லாம் எடுக்கலை அப்படிங்கிறது எனக்கும் தெரியல. மேபி பழைய ஆள்களை கேட்டிருந்தா சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் செகண்ட் பேஜில் வந்து இங்கே என்னென்ன விளைவிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க பாருங்க. இந்த கிராப்ஸ் எல்லாம் வந்து என்னென்ன விளைவிச்சிருக்காங்க, எத்தனை ஏக்கரால விளைவிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் போட்டிருக்காங்க பாருங்க. இப்போ காட்டன் எனக்கு தெரிஞ்சே எங்கள் ஊரில் வந்து பஞ்சு வந்து போட்டிருந்தாங்க. காட்டன் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது ஏக்கரால போட்டிருக்காங்க. பல்சஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி நாலு ஏக்கரால போட்டிருக்காங்க. அதே மாதிரி கம்பு திணை இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு முந்நூற்றம்பத்தொன்று, சோளம் இரநூறு, ராகி நூற்றி இருபது. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி தொண்ணூறு ஏக்கரால வந்து உங்களுக்கு வந்து விவசாயங்கள் நடந்துட்டு இருந்ததுக்காகவும் சொல்லியிருக்காங்க. அதோட இன்டெப்த்தாக நீங்கள் படிக்கிறேன்னா ஒவ்வொன்றையும் எடுத்து நீங்கள் படிச்சுட்டு வரலாம். ஸோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து பட்டால வந்து இந்த following lands are held in tax free or favourable terms. அதாவது வந்து எவ்வளோ வந்து பட்டாவில் வந்து ஒரு ஒருக்கும் வந்து எவ்வளோ வரி போட்டிருக்காங்க, வரி எவ்வளோ வந்து இந்த கிராமத்துலேருந்து ஒரு வச்சுருக்காங்க அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு எண்பத்தி நாலு ரூபா வந்து வரி வச்சுருந்துருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து வரி இல்லா வீடு கொடுத்துருக்காங்க. அவங்க பேரெல்லாம் போட்டு எந்த எத்தனை ஏக்கரா அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க. இப்போ இதோட மேப்பையும் கொடுத்துருக்காங்க. அந்த ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்றில் எங்களுடைய கிராமம் இந்த மாதிரி தான் இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஸோ இதெல்லாம் ரொம்ப ப்ரீசியஸானது, இதெல்லாம் முடிஞ்சால் எடுத்துக்கங்க. அப்புறம் சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இந்த பட்டா ஹோல்டர்ஸ் எல்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணிக்கிறாங்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். பட்டா யார் வச்சுருந்துருக்காங்க, அவங்க எவ்வளோ ஏக்கரா வச்சுருக்காங்க, பழைய சர்வே நம்பர் என்ன, புதிய சர்வே நம்பர் என்ன, அதில் வந்து என்ன சிவப்பு ரெட் சாயிலா இல்லை வந்து மணலா செம்மண்ணா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. அது யார் பட்டா வச்சுருக்காங்க, யார் யாருக்கு கீழே பட்டா இருக்குது, கூட்டு பட்டாவா தனி பட்டாவா அந்த டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஏக்கர்ஸ் இருக்குது, எவ்வளோ வரி கட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்குது. நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறையா புரியும். ஏன்னா கொஞ்சம் பழைய ஆளுகிட்ட இந்த பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போய் யார் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்குது. இந்த பட்டா ஹோல்டர்ஸ் என்ன, அந்த ஃபுல் கிராமத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸே வந்து இந்த இது கீழே வந்துடுது. அது போக உங்களுக்கு வந்து details of list of pattas of under mentions and survey numbers, யாரு கீழே யார் ப பட்டா வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தனியாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மொத்தமாக எவ்வளோ இடம் இருக்குது, எவ்வளோ நிலம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி நூறு ஏக்கரா வந்து மொத்தமாக இருக்குது இந்த கிராமத்தில் இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அது யார் யாரு கீழே யார் யார் பட்டா ஹோல்டர் அப்படிங்கிற சம்மரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து உங்கள் ஊருக்கு நீங்கள் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் ஃபுல்லாக போய் பாருங்கள். ஈஸியாக லாகின் பண்ணிக்கலாம். ஈஸியாக லாகின் பண்ணிவிட்டு ஈஸியாக ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு லாகின் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்ம ஊரில் பல பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இதெல்லாமே எங்கள் நிலம்தான், கண்ணுக்கு தெரிகிற வரை எங்கள் தாத்தாவோட நிலம்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதையே நீங்கள் இப்போ செக் பண்ணுறதுக்கான ஒரு இணையதளம் வந்து வச்சுச்சு. அந்த இணையதளத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பழைய ரெக்கார்ட்ஸ் எல்லாமே மெயின்டைன் பண்ணுறாங்க. அந்த ரெக்கார்ட்ஸில் நீங்கள் போய் எடுத்து மேப்பாகவும் பார்த்துக்கலாம். அந்த பட்டா ஹோல்டர் யார், அந்த லேண்டோட ஓனர் யாராக இருந்தாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸையும் பார்த்துக்கலாம். அதற்கான வசதியை கொடுக்கறது தான் இந்த வெப்சைட். தமிழ்நாடு ஆவண காப்பகம் மற்றும் ஆராய்ச்சி மையம், வரலாற்று ஆராய்ச்சி மையத்தால் இந்த வெப்சைட் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் நிறையா டேட்டாஸ் இப்போ தான் ஃபீட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் ஃபீல் பண்ணுறது என்ன அப்படின்னா, எங்கள் டேட்டா இல்லை, எங்கள் டேட்டா இல்லை அப்படிங்கிறதான். கொஞ்சம் பாருங்கள், தொலைநோக்கு பார்வையோட பாருங்கள். ஏன்னா உங்கள் கிராமம் இல்லை உங்களுடைய மாவட்டம் வந்து வேற ஒரு மாவட்டமாக இருந்திருக்கு. முன்னொரு காலத்தில் நூறு வருஷத்துக்கு முன்னாடி வேற ஒரு மாவட்டமாக இருந்திருக்கு. அந்த மாவட்டத்தை செலக்ட் பண்ணி கரெக்டான உங்கள் ஊரை செலக்ட் பண்ணலாம். அது கிடைச்சதுன்னா அந்த வெயிட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்னுமே வந்து இந்த ஓஎஸ்ஆர் டேட்டாவோட நிறையா ரெக்கார்ட்ஸ் வந்து இன்னும் அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த புது புது ரெக்கார்ட்ஸ் வரும்போது இன்னும் நிறையா தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து பூர்வீகத்தாக பூர்வீகமாக உங்கள் ஊரில் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, எவ்வளோ மக்கள் தொகை இருந்துச்சு, யார் இந்த இடத்த வச்சுருந்தாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸையுமே நீங்கள் தெரியறதுக்கான வாய்ப்பு தான் இந்த வெப்சைட். இதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம முடிஞ்ச வரல எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம். ஹோப் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க அவங்க ஊரை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அவங்க நூறு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க ஊரில் யார் பட்டா ஹோல்டராக இருந்தாங்க அப்படிங்கிறத டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம வாட்ஸ்அப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.